Subscribe to my channel.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிகிருஷ்ணன். இங்கே திருநெல்வேலி தனிஷ்க் ஷோரூம்லேருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் இனிய அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள். இங்கே தனிஷ்கில் வந்து ரெண்டு கிளைகள் இருக்குது. இப்போது நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்குது மற்றும் அங்கே ஜங்ஷன் நைனார் காம்ப்ளெக்ஸ்லேயும் ஒரு தனிஷ்க் ஷோரூம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகளாக நாங்கள் இங்கே திருநெல்வேலியில் இருக்கோம். ஸோ இப்போ தனிஷ்கில் அக்ஷய திருதியாக்காக சிறப்பு சலுகையெல்லாம் இருக்குது. மெயினாக ஒரு புதிய கலெக்ஷன் கிளாம் டேஸ் மாடர்ன் கோல்டில் வந்து டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபிங்கரிங்ஸ், பிரேஸ்லெட்ஸ், செயின்ஸு, பெண்டன்ஸு, இந்த மாதிரி பெண்டன் செட்ஸ்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே இருக்குது. நிறைய மாடர்ன் கோல்டு, மாடர்ன் ட்ரெண்டியான டிசைன்ஸு, லைட் வெயிட் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும், வந்து பாருங்கள். ப்ளஸ் ஆஃபர் சிறப்பு சலுகைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஹ், தங்க ஆபரணத்தில் வந்து செய்கூலி சேதாரத்தில் இருபது பர்சன்ட் தள்ளுபடி இருக்குது. மேலும் அஹ், வைர ஆபரணங்களுக்கு வந்து அந்த ஆபரணத்து மதிப்பு மீது உங்களுக்கு இருபது பர்சன்ட் தள்ளுபடி இருக்குது. மேலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய பழைய கோல்டுக்கு வந்து பழைய தங்கத்தை தங்கத்துக்கு வந்து நூறு சதவீதம் நாங்கள் மதிப்பீடு கொடுக்குறோம். நீங்கள் எந்த ஜுவல்லரியில் வாங்கின பழைய தங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு அதற்கு வந்து நூறு சதவீதம் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு கொடுக்குறோம். இது போக வந்து நீங்கள் உங்களுடைய எஸ்பிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா நாலாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டும் அதில் அடிஷ்னலாக கிடைக்கும் உங்களுக்கு. எங்களுடைய நகை சேமிப்பு திட்டங்கள் இருக்குது, ரிவா கோல்டன் அட்வான்டேஜ். நீங்கள் அது மூலமாக நீங்கள் சேமிச்சீங்கன்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய குட் ரீசன்ஸ் தனிஷ்க் வர்றதுக்கு இருக்குது. இந்த அக்ஷய திருதியும் ஒரு நல்ல நாள். இன்னைக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல நல்லது நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு நிறைய அது பெருகும். ஸோ தங்கம் வாங்கினால் நிறைய தங்கம் பெருகும் ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தங்கம் வாங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க. உங்கள் உங்களுடைய ஹெல்த்துக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு எல்லாரும் நாங்களும் ப்ரே பண்ணுறோம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தனிஷ்க்கு சார்பாக உங்கள் எல்லாருக்கும் இனிய அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த ஆஃப் சிறப்பு சலுகை வந்து மே ரெண்டாம் தேதியிலேருந்து மே பன்னிரெண்டாம் தேதி வரை மட்டுமே. இன்னைக்கு மே டென்த் வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியா நல்ல நாள். ஷோரூம் ஆறு மணிலேருந்து திறந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து இந்த சிறப்பு சலுகைகள் மற்றும் இந்த புதிய கலெக்ஷனை பார்த்து உங்கள் பிடிச்ச ஆபரணத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.